இந்த ராஜேஸ்வரிய பொறி வச்சு பிடிக்கிறாங்க, பொறி வச்சு பிடிக்கிறாங்க அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க இல்லையா? அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அவளோட நிலைமை ஆக போகுது. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ராஜேஸ்வரி வசமாக சிக்க போறான்னு தான் சொல்லணும். அதாவது இவங்க எல்லாருமா சேர்ந்துக்கிட்டு நம்ம விஜயை எந்த அளவுக்கு மாற்றி வச்சிருக்காங்க அப்படின்ற ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா நல்லாவே தெரிய வந்துருச்சு. அதாவது நம்ம அன்னபூர்ணி இருந்துட்டு வெண்பா கூட சேர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா இவங்க ரெண்டு பேரையும் மாட்ட விட்டுருமோமா, அதாவது ரஞ்சிதாவையும் ராஜேஸ்வரியோட முகத்திரையும் கிழிச்செறிஞ்சா போதும், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மல்லி இங்கே கொடி கொடி கட்டி வந்து பார்த்தீங்கன்னா பறக்கலாம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி இவ்வளோ பெரிய விஷயத்த வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து சொல்லியிருக்காங்க. அதாவது என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த இடத்துல இப்போ நம்ம மல்லி இருந்துட்டு என்ன பண்ணுறது ஏது பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரியாமல் திரு திரு திருன்னு முழிச்சிட்டு இருந்தாங்க. ஆனால் இந்த இடத்துல நம்ம விஜய் வந்து பார்த்தீங்கன்னா மல்லி மேலே பயங்கர கோவத்தில் இருக்கிறதுக்கு காரணம் யாரு? அவங்க அதாவது அவங்க அக்காலும் அவங்க அக்கா தாங்க அவங்க அக்கா பொண்ணும் இவங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா இருந்துட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது அவங்களோட சுயரூபத்தை வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வெளியே கொண்டு வரணும், அவங்கள பற்றி வந்து பார்த்தீங்கன்னா தெரியப்படுத்தினா போதும் மாப்பிள்ளை தம்பிக்கு அப்படின்ற மாதிரி சொல்லி தான் இந்த ஒரு விஷயத்தை வந்து பார்த்தீங்கன்னா செய்கிறாங்க. அதாவது என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம அன்னபூர்ணி இருந்துட்டு இந்த ராஜேஸ்வரி வந்து பார்த்தீங்கன்னா நல்லா உசுப்பேத்துறாங்க. என்னென்னலாம் வந்து பார்த்தீங்கன்னா பண்ணக்கூடாதோ அது எல்லாத்தையுமே பண்ண வைக்கிறாங்க. அதாவது இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா வெண்பா இருந்துட்டு ராஜேஸ்வரியை போய் வெறுப்பேற்றுறது, அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா கடைசியில் மல்லி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கிட்னாப் பண்ணுறதுலேருந்து இன்னும் வெண்பாவை கிட்னாப் பண்ணுறதுக்கு இது எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ராஜேஸ்வரி பிளான் பண்ணிட்டு இருக்கா. அந்த ஒரு பிளானிங்கை வந்து பார்த்தீங்கன்னா தெரிஞ்சுதான் கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம விஜய் வந்துட்டு பயங்கர அதிர்ச்சி ஆகிட்டு இருக்காங்க. அதாவது என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீ என்ன பண்ணுற, அந்த மல்லியையும் வெண்பாவையும் வந்து பார்த்தீங்கன்னா கடத்திரு அப்படி இப்படின்ற மாதிரி வந்து சொல்லி சரியான பிளானை வந்து பார்த்தீங்கன்னா போட்டுக்கிட்டு இருக்காங்க. அந்த பிளானுக்கு காரணம் யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேற யாரும் கிடையாது, நம்ம அன்னபூர்ணி தான். அன்னபூர்ணி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஃபோனில் பேசிக்கிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா மல்லி வந்து எனக்கு வேணும், மல்லி வந்து பார்த்தீங்கன்னா நான் கடத்தணும்னா என்ன பண்ணணும், மல்லி வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் யாருக்குமே பிடிக்காதுன்னு எனக்கு நல்லா தெரியும் அப்படின்ற மாதிரி கொஞ்சம் ரவுடிங்க மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பேசிகிட்டு இருக்காங்க, ரவுடி பொம்பளை மாதிரி. கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒரு வலையில் விழுந்த இந்த ராஜேஸ்வரி வந்துட்டு இப்போ நம்ம விஜய் கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா வசமாக மாட்டிக்கிட்டு இருக்காங்க. அதாவது என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம விஜய் இருந்துட்டு அந்த வழியாக போகும்போது இந்த ராஜேஸ்வரி பேசுறதை கேட்டுட்டு இருக்காங்க. நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க, மல்லியை கடத்துறதுக்கு நான் ஹெல்ப் பண்ணுறேன், மல்லியை வந்து பார்த்தீங்கன்னா கடத்தி கொண்டு போய் நீங்கள் கொலை கூட பண்ணுங்க, பிரச்சனை கிடையாது, அதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா நான் ஹெல்ப் பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி சொல்லி ஹெல்ப் பண்ணுறது மட்டும் இல்லாமல் இப்போது நம்ம விஜய்க்கு எல்லா உண்மையுமே தெரிஞ்சிடுது. அதாவது இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இவங்க கடத்துறது அப்பாற்பட்ட விஷயமா இருந்தாலுமே கூட இந்த ராஜேஸ்வரி சொல்கிறா பார்த்தீங்களா, இந்த மல்லியை வந்து பார்த்தீங்கன்னா சும்மாவே விடக்கூடாது, அது மட்டும் இல்லாமல் வெண்பாவை கடத்துங்க முதல்ல, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மல்லியை கடத்துங்க, ஈஸியாக வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு வேலையும் முடிஞ்சிடும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்தீங்கன்னா விஷயமே என்ன அப்படின்றது புரிய வருது. அதாவது என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த இடத்துல வந்து இப்போ நம்ம விஜய் இருந்துட்டு ராஜேஸ்வரி வந்து பார்த்தீங்கன்னா அடித்து துரத்த போகிறாங்க. இதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா ராஜேஸ்வரியை விட்டு வச்சிருந்தா வேலைக்கே வந்து பார்த்தீங்கன்னா ஆகாது அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல புரிஞ்சுக்கிறாங்க. ஏன்னா நம்ம மல்லியை கடத்தணும்னு நினைச்சாங்க, ஓகே தான், ஆனால் வெண்பாவையும் சேர்த்து கடத்தணும்னு சொல்லிட்டு வந்து நினைச்சது எவ்வளோ பெரிய பாவமான ஒரு விஷயம் அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து பார்த்தீங்கன்னா தெரிஞ்சுக்கிட்டு கடைசியில் தன்னோட அக்காவையே வந்து பார்த்தீங்கன்னா அடித்து விரட்ட போகிறாங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.